சின்னத்திரை மட்டுமின்றி படங்களிலும் நடித்து வருபவர் சாந்தி வில்லியம்ஸ். அவர் பாண்டியன் ஸ்டோர் தொடரில் ஒரு முக்கிய ரோலில் நடித்து இருந்தார். சாந்தி வில்லியம்ஸின் கணவர் வில்லியம்ஸ் மலையாளத்தில் பிரபல ஒளிப்பதிவாளராக இருந்தார். அவர் மோகன்லால், மம்முட்டி உள்ளிட்டோரை வைத்து பல படங்களை தயாரித்து இருக்கிறாராம். தற்போது ஒரு பேட்டியில் பேசிய சாந்தி வில்லியம்ஸ் தனது கணவர் மோகன்லால், மம்முட்டி உள்ளிட்டோருக்கு பல உதவிகள் செய்து இருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் மறந்துவிட்டார்கள். அவர் இறப்புக்கு கூட வரவில்லை என அவர் தெரிவித்து இருக்கிறார். மம்முட்டி வீட்டுக்கு வந்தால் அம்மா செய்வதை சாப்பிடுவார். அதேபோல் மோகன்லால் சாப்பிடுவது மட்டுமின்றி டிஃபன் கெரியரில் எடுத்து செல்வார். ஒரு முறை மோகன்லாலுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என தனது நகைகளை விற்று கொண்டு போய் கொடுத்தேன். அப்போது நான் 9 மாத கர்ப்பமாக இருந்ததால் நடக்க கூட முடியாமல் கொண்டு போய் கொடுத்தேன். அதையெல்லாம் அவர் மறந்துவிட்டார். சில படங்கள் தோல்வியானதால் கடைசி காலத்தில் கஷ்டத்தில்தான் இருந்து இறந்தார் வில்லியம்ஸ். அவரால் வளர்ந்தவர்கள் எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை, இறப்புக்கு கூட வரவில்லை. மோகன்லால் என்னை ஒரு முறை ஏர்போர்ட்டில் பார்த்துவிட்டு ஓடிப்போய் விட்டார் என கோபமாக சாந்தி வில்லியம்ஸ் கூறியிருக்கிறார்.